ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாராமனை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜியோரை செந்தில்குமார் முத்தாராமனு பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து அதாவது பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாருன்னு பாருங்கள் எங்கே இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தார் தான் உங்களுக்கு வந்து வருமானம் பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும் குரு பகவான் வந்து எங்கே இருக்கிறாரோ அந்த உறவுகளிட்ட நீங்கள் பணம் கொடுத்து வச்சீங்க அப்படின்னாலும் சரி பணம் கேட்டீங்கன்னாலும் உங்களுக்கு கிடைக்கும் மற்ற இடங்களில் போய் பணம் கேட்டிங்கன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் வருமே தவிர பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து கிடைக்காது உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சின்னா உங்கள் ராசியும் லக்கணமும் ஒன்றாகவே இருக்குது அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து ராசிலேயோ லக்னத்திலேயே வந்து குரு பகவான் இருக்கிறார் லக்னத்திலேயே ராசிரியும் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து நீங்கள் யாரையும் நம்பக்கூடாது பொதுவாகவே வந்து நீங்கள் கடன் வாங்கணும்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க லக்னத்திலேயே ராசிலேயும் குரு பகவான் இருக்கிறார்னா உங்களுக்கு பொருளாதாரம் நிறைவாக வந்து கொண்டே இருக்கும் இந்த அன்பர் வந்து அந்த வர்ற பணத்தை வந்து இவங்க என்ன பண்ணா தன் பாக்கெட் தான் வச்சுக்கணும் சரி சொந்த பந்தத்தில் அங்கே கொடுத்தோம் இங்கே கொடுத்தோன்னு ஆச்சுன்னா கொடுத்தது திரும்பி கேட்கும் போது பொல்லாப்பா போயிடும் அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள் ரெண்டாவது குரு வந்து ராசி லக்கணத்தில் உட்காந்துருந்தாலே அவர் ரொம்ப நல்லவனா இருப்பார் நல்லவன் அப்படின்னா இன்னைக்கு காலக்கிறதுக்கு ஏமாலை தானே அர்த்தம் நல்லவன் அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தை அந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லவன் அப்படிங்கிற அனைவருமே வந்து ஏமாளிகள் தான் ஏன்னா இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து எல்லாருமே ஒன்ன ஒன்று அடிச்சு சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க ஏதோ ஒரு ஒருத்துல வந்து மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஒருத்தர் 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 சாந்து அதாவது அவங்க நம்ம வாழணும் அப்படிங்கும்போது ஒருத்தர் மீச்சு தான் ஒருத்தர் மேலே ஏறி போயிருக்கான்னு தவிர நம்ம வந்து ஐயோ பாவம் அவங்கள அவங்கள வந்து நம்ம அடிச்சு வாழக்கூடாது அப்படின்னு யாரும் யோசிக்கிறதில்லை ஏன்னா காலம் வந்து கலி யுகம் அந்த யுகத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து காலத்தை நகட்டணும் நம்ம வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால உள்ள காலக்கடுத்துமே இன்னைக்கு காலம் நாங்கள் காலத்தை நகட்டலாம் நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உலகம் உங்களை ஜீரோவாக மாட்டி விடும் சரிங்களா சரி இந்த லக் இந்த உங்கள் ராசி இலக்கணத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் வைங்களாம் நீங்கள் வந்து பணம் எப்படி புழணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பணத்தை வந்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கணும் உங்களை நம்பியை வச்சுக்கணும் யாரை நம்பியே நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் திரும்பி வராது சரி நீங்கள் கேட்க போகும்போது அன்னைக்கு தேரம்பாங்க சரி சந்தாலும் சரி சட்டாலும் சரி போப்பா அப்படின்னு நீங்களே விட்டுட்டு வந்துடுவீங்க இதான் உங்களுக்கு மனநிலையாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசி லக்கணுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுடைய பணம் நீங்கள் சம்பாதிக்கிற வரும் அனைத்துமே வந்து குடும்பத்துக்காக நீங்கள் செலவு செய்வீங்க குடும்பத்தில் இருக்கிற நண்பர்கிட்ட யாருச்சியாக கொடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த பணம் வந்து நிரந்தரமா இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கும் கஷ்ட காலங்கள் ஒரு சில காலங்கள் வருது அப்படின்னாச்சுன்னா குடும்பத்தில் இருக்கிற நண்பர்கிட்ட போய் குடும்பம்லாம் யாரு நம்மளுடைய போண்டாடி பிள்ளைகள் இதெல்லாம் குடும்பம் இப்போ கணக்கு பண்ணிடுங்க இப்போ குடும்பம்னோடனே நீங்கள் மானம் மச்சான் இப்படி சுற்றிட்டு போயிடக்கூடாது அதுவும் குடும்பம் தான் அது உறவுகள் இது குடும்பம் சரிங்களா அப்போது லக்னாதிபதி சாரி குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிற நண்பர்கள் வந்து குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் நபர்களுக்காக செலவு செய்வதும் அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து வைப்பதும் கிட்ட இருந்து பணம் தேவைப்பட்டால் கடன் வாங்குவது தான் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அதுபோல் இளைஞர்களை கேட்டால் தான் பணமும் கிடைக்கும் எல்லா பக்கமும் போனால் பணம் கிடைக்காது சரிங்களா அடுத்து வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள் உங்கள் பெரியமாகங்கிற உறவு இருக்குது பாருங்கள் அந்த உறவு வந்து நல்ல டாப்பராக இருப்பாங்க தெரியுமா அப்படிங்கிற அந்த உறவு வந்து பொருளாதாரத்துல வந்து நம்பர் ஒன்னா இருப்பாங்க ஆனா நிறையவே கடனையும் இருப்பாங்க ஆனா வெளிய சொல்ல மாட்டாங்க ஆனா நம்பர் ஒன்னா ஊர் மதிக்கிற அளவுக்கு கெத்தா இருப்பாங்க இது வந்து இந்த குரு ரெண்டில் இருக்கிற அமை அமைப்பிலிருக்க அன்பர்களுக்கு அதே சமயத்துல வந்து உங்களுக்கு வந்து வருமானங்கள் வந்து தேவைக்கு மீறியே வந்து கொண்டு இருக்கும் அதாவது தேவைக்கு மீறியே வந்து கொண்டு இருக்கும் குரு பகவான் வந்து உங்க ராசி லக்கணத்துல வந்து எங்க இருக்கிறார் அப்படிங்க கனெக்ட் பண்ணியும்ல குரு வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து அவர் வந்து பாவியாக இருந்தால் வருமானம் வந்து கடனாக இருக்கும் யோகமாக இருந்தால் வருமானம் மிச்சமாக இருக்கும் அவ்வளோதான் கணக்கு சரிங்களா அடுத்து வந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் தைரியம் வீரியம்னு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் வந்து மூணில் வந்து குரு பகவான் உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து மூணில் உட்காந்துருக்காரு அப்படின்னா நீங்கள் வந்து பணத்தை வந்து உங்கள் இளைய சகோதர சகோதரர் கொடுத்து வைக்கலாம் அவங்க கூட கொடுத்துட்டு கடன் தேவைப்பட்டால் கொடுத்து வாங்கலாம் இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு அப்படின்னாச்சுன்னா மாமனார் கையிலும் கொடுத்து வைக்கலாம் மாமனார்டையும் பணத்தை கொடுத்து வச்சுட்டு அவங்கள்ட்ட வாங்கலாம் தேவைப்படுற காலங்களில் அவங்ககிட்டேயும் நீங்கள் பணம் கேட்கலாம் தருவாங்க அடுத்து வந்து உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுடைய முதல் பையன் இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்டயும் பணம் கொடுத்து வைக்கலாம் இது போன்ற ஆளுக்கிட்ட வந்து நீங்கள் பணத்தை கொடுத்து வைப்பது பணத்தை கொடுத்து அவங்ககிட்ட வாங்குவது மட்டுமே சிறப்பு நம்மளுக்கு தேவை அதிகமாக வருது இது போன்ற உறவுகள்கிட்ட அதாவது இளைய சகோதர சகோதரி திருமணமானவங்க மாணவங்க வந்து மாமனார் மாமனார் இது போன்ற உறவுகள் மூத்த அண்ணனுடைய முதல் பையன் இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் பணம் கொடுப்பது வாங்குவது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து நல்லா கணக்கிணி பாருங்க இந்த அமைப்பில் இருக்கிற இப்போ ஏற்கனவே சொன்னால் உறவுகள் எல்லாமே டாப்ல இருப்பாங்க வருமானத்துல வந்து விட அவங்க டாப்ல இருப்பாங்க இளைய சகோதர சகோதரி உங்கள் மாமனார் வந்து மாமனார் அண்ணன் முதல் பையன் இவங்க எல்லாமே நம்பர் நம்ம நல்ல பணம் பொருளாதாரத்தில் வந்து நம்பர் ஒன்னாக இருப்பாங்க அந்த குரு உங்கள் ராசியில எப்படி இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உறவுகள் நல்லா இருக்கும் சரிங்களா அடுத்து வந்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய்ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீ சம்பாதிச்சு கொண்டு வர பணத்தை கொண்டு வந்து அப்படியே கொண்டு தாய் கீரை கொடுங்க முதல்ல கொடுத்துட்டு அம்மாட்ட நீ கேட்டு வாங்குங்க அது உங்களுக்கு வந்து வருமானத்தை ஈட்டி கொடுக்கும் பெருக்கி கொடுக்கும் அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பணம் வந்து தேவை அப்படின்னாலும் நீங்கள் ஊர் ஊரா அம்மா எனக்கு பணம் ஒரு ஐம்பதாயிரம் வேணும் அப்படி அங்கே எங்கேயும் நீ காசு நீங்கள் வேணும்னு கேட்குறத விட உங்கள் அம்மாட்ட சொல்லி எனக்கு எங்கே பணம் கொஞ்சம் வாங்கி கொடுங்க உங்கள் அம்மா உங்களுக்கு உடனே வாங்கி கொடுத்துருவாங்க அந்த உறவுகள் மூலமாக வர்ற பணம் வந்து உங்களுக்கு நிலைக்கும் அதே சமயத்துல வந்து இந்த நாளில் நாளில் நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிற அந்த அந்த அன்பர்கள் வந்து பாருங்க தாயிட்ட வந்து காசு பனைவு புழங்கிக்கிட்டே இருக்கும் தாய் நல்ல கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க சரிங்களா அடுத்து வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் அதாவது இருக்கக்கூடிய இருக்கிறதுலே வந்து அஞ்சு ஒன்பது இப்போ இடங்களில் குரு பகவான் இருப்பது சிறப்பு அந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்க குழந்தைகள் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கும் வாழ்க்கையில வந்து நம்பர் ஒன்னாக இருக்கும் தொழில் ரீதியாகவோ வருமான ரீதியாவோ எல்லா விஷயத்துலையுமே வந்து கௌரவத்தில் வந்து நம்பர் ஒன்னாக இருப்பாங்க அதிஷ்டமான குழந்தைகளாக இருக்கும் உங்கள் குழந்தைகளே அதிஷ்டமான குழந்தைகளாக பிறந்திருக்கும் சரிங்களா ஆனால் உங்களுடைய தாய் மாமன் இருக்கிறாங்களா மாமன் உங்களுடைய தாத்தா இந்த உறவுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சு ரொம்ப டாப்பில் இருப்பாங்க பணம் பொருளாதாரத்தில் ரொம்ப டாப்பில் இருப்பாங்க அது போல் இருக்கிற ஆளுகிட்ட போய் நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு கேட்கலாம் பணத்தை அது கொஞ்சம் ஆள்கிட்ட கொடுத்து வைக்கலாம் அந்த ஆள் நம்பிக்கையான நல்லா இருக்கணும் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் நான் வந்து பொதுவாக தான் சொல்லிட்டு போயிட்டுருக்கேன் சரிங்களா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மூ உங்களுடைய மனைவியோட மூத்த சகோதரி அதாவது உங்களுடைய மனைவியோட மூத்த சகோதரி அப்படிங்கிற உறவு இருக்குல்ல அந்த உறவுகளை வந்து நல்ல வருமானத்தில் டாப் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க ஆனால் கடன் இருக்கும் எந்த அளவுக்கு இப்போ நான் சொன்ன உறவு எல்லாமே நம்பர் ஒன்னாக இருப்பாங்க டாப்பில் இருப்பாங்க பட் ஆனால் எல்லாத்தையும் கடன் இருந்து கொண்டே இருக்கும் குரு பகவான் இருக்கிற ஸ்தானம் எந்த உறவுல குறிக்குதோ அந்த உறவுல எல்லாருமே கௌரவமாக இருப்பாங்க லச்சரியாக இருப்பாங்க வெள்ளையும் சுள்ளையுமாக இருப்பாங்க பார்த்தா கையெழுத்து கும்பிட மாதிரி இருப்பாங்க உள்ளுக்குள்ளே கடன் இருந்து கொண்டே இருக்கும் ஆனால் நல்லா இருப்பாங்க அந்த உறவுகள்கிட்ட நீங்க பணம் கொடுத்து வைக்கலாம் கொடுத்து வச்சு நீங்க வாங்க உங்களுக்கு தேவைப்படும் போது அங்கே வாங்குவதும் சிறப்பு கெடை கிடைக்கும் அங்கே கிட்ட தான் கிடைக்கும் வேறப்பெடை கொடுக்க மாட்டாங்க சரிங்களா அடுத்து வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கைய வந்து பொருளாதாரமே வந்து கடனில் தான் ஓடும் சரிங்களா கடன் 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 நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு சொன்னா கேட்கறதுக்கு முன்னாடி கடைங்காரி வீ விலை கட்டுவான் தம்பி நீங்கள் லோனுக்கு சேங்ஷன் பண்ணிங்களா லோனுக்கு எழுதி கொடுத்தீங்க எவ்வளோ வேணும் எத்தனை லட்சம் வேணும்னு கேட்குறாங்கல்ல பேங்க் யாரங்க போக முடியும் கேட்குறாங்களா இந்த மாதிரி அமைப்பு இருக்காங்க ஜாதத்தில் பாருங்கள் பேங்க் யாரும் போனை போட்டு அந்த லோன் வருது வாங்குறீங்களா இந்த லோன் வாங்குறீங்களா இந்த லோன் உங்களுக்கு ஃப்ரீயாக தர்றோம் இதில் வந்து வட்டி கம்மி இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மி சோபா வாங்க இப்போ இப்படி எல்லா சோபா வாங்க பிடி வாங்க கார் வாங்க லோன் தரேன்னு லோன் தரேன் லோன் தரேன்னு உங்களை லோன்லேயே உங்களை அலையோடு அமைப்பு இந்த அமைப்பில் இருக்கிறவர்களுக்கு வந்து சரி இவங்களுக்கு மட்டும்தான் எப்படி இருக்குமான்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இல்லை உங்களோட சித்தி உறவு இருக்குல்ல அவங்களுக்கும் இந்த அமைப்பு இருக்கும் உங்கள் சித்தி உறவுகளும் வந்து நல்ல காசு பந்தல வந்து நம்பர் ஒன்னா நல்ல நல்ல கௌரமா இருப்பாங்க இருப்பாங்க சரிங்களா அவங்க கிட்டயும் போய் நீங்க பணம் கொடுக்கலாம் பணம் கேட்டு வாங்கலாம் இது போன்ற இருக்க அழகிட்ட கொடுத்து வாங்கும் போது அவங்க சிறப்பா இருக்கும் அடுத்து வந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்க ராசி இலக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா ஆச்சுன்னா இந்த அமைப்புல வந்து இருக்கிற உங்க மனைவியை பாருங்க உங்க மனைவி கிட்ட வந்து நீங்க பணத்தை கொடுத்து வாங்குவது மட்டுமே சிறப்பு உங்களுக்கு வர்ற மனைவி வந்து பணக்கார தான் வந்திருப்பாங்க அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து வாங்குறது வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்துக்கொண்டே இருக்கும் பணம் வந்து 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 குமிஞ்சிக்கிட்டே இருக்கும் அடுத்து வந்து உங்களுடைய நண்பர்கள் அப்படின்னு நண்பர்களில் வந்து நம்பிக்கையான நண்பர்கள் நிறையாங்க நண்பர்கள் அப்படின்னாலே ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் நண்பர் மூணு பேர் மூணு மூணு பேர் வந்து உள்ளுக்குள்ள கிண்டிட்டு இருப்பாங்க ரெண்டு பேர் தான் நல்ல உயிர் நண்பராக இருப்பாங்க அந்த நண்பர் யாரும் தெரிச்சு பார்த்து நீங்க அவங்ககிட்ட பணம் கொடுப்பதும் அவங்க பணம் வாங்குவதும் உங்களுக்கு அவங்ககிட்ட வந்து கடன் கேட்டாலும் கிடைப்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து உங்களை உங்களுடைய கல்யாணம் பண்ணி உங்களுக்கு ரெண்டு மூணு நாலு குழந்தை இருக்குது அப்படின்னா இரண்டாவது குழந்தைகிட்ட பணத்தை கொடுத்து வைக்கலாம் வந்தவுடனே செஞ்ச தொழில் பண்ணுற பணத்தை ஒன்று இருந்தால் பச்சைக்கப்பா உங்களுக்கு கொடுத்து வச்சுட்டு மறுநாள் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானங்கள் கொட்டும் வருமானங்கள் ஈட்டும் அடுத்து வந்து உங்களுடைய பெரியப்பா பெரியப்பா உறவு திருமணமாகி ஒரு ஐம்பத்தஞ்சு ஆறு வயசுக்கு மேலே ஆகிருக்குது சம்மந்தி வந்தாங்கன்னா முதல் சம்மந்தியில் கொடுத்து வைக்கலாம் அவங்களோட பணம் கேட்கலாம் கொடுக்கல வாங்க எல்லாமே அவங்களோட வச்சுக்கலாம் உங்கள் பெரியப்பா உறவு இருக்கிறாங்கன்னா அந்த பெரியப்பா உறவுகிட்டே நீங்கள் பணம் கொடுத்து வைப்பது அவங்களோட பணம் கேட்பது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் அடுத்து வந்து இந்த ஏற்கனவே சொன்னால் பார்த்தீங்களா இப்போ அந்த மனைவி கூட்டாளி இதில் பார்த்தீங்கன்னா இந்த அன்பர்கள் எல்லாருமே நல்லா கடங்காரமாக இருப்பாங்க அவங்க வந்து தொழிலில் வந்து நம்ம நம்மள நல்ல டாப்பில் இருப்பாங்க ஆனால் கடன் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் பொருளாதாரத்தில் வந்து உருண்டுகிட்டே இருப்பாங்க சிறப்பாக போயிட்டே இருக்கும் இப்போ ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வேணுன்னாச்சுன்னா அசால்ட்டாக கொடுப்பாங்க காரணம் என்ன கேட்டிங்கன்னா அவங்க தொழில் தொழில் தொழிலில் வந்து போட்டு பணத்தை பொருட்டிக்கிட்டே இருப்பாங்க ஈஸியாக எடுத்து கொடுக்கற சூழ்நிலை உருவாகும் அடுத்து வந்து எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இந்த எட்டாம் இடத்துலேயும் ஆறாம் இடத்துலேயும் வந்து குரு பகவான் இருப்ப இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியூர் வெளிமானதுக்கு ஓடிடுங்க உள்ளூரில் இருந்து புலப்பு தான் பண்ணணுன்னு வச்சு நீங்கள் முதல்ல போடாதுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உள்ளூரில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் தரம் உயராது எனக்கு எட்டில் குரு நான் வெளியூரில் தான் இருக்கிறேன் இப்படி ஊர் பூர்வத்தை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் தான் அவங்க வருமானம் அங்கே அசிங்க அவமானங்கள் வரும் ஆனால் அது வெளியே தெரியாது சரிங்களா ஊரில் இருந்தால் அந்த அசிங்க அவமானங்கள் வருனால நமக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாகும் வெளியே வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சரி இந்த அமைப்பில் இருக்கிற அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய பெரிய மாமியார் திருமணமான நண்பர்களை பாருங்கள் உங்களுடைய பெரிய மாமியார் இருப்பாங்க சரிங்களா எனக்கு எட்டில் குரு என்னுடைய பெரிய மாமியார்னு கணக்கிறது பார்த்தோம்னா ஒரு லெவலில் நல்ல நல்ல டாப்பில் இருக்கிறாங்க பட் ஆனால் கடனில் இருக்கிறாங்க இதே அமைப்பு வந்து எட்டாம் இடத்தில் இருக்கிற குரு இருக்கிற அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய மாமியார் உறவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா இருப்பாங்க ஆனால் கடனில் இருப்பாங்க அவங்க கிட்ட போய் நீங்கள் பணம் கேட்டிங்கன்னா பணம் இல்லை கொடுப்பாங்க ஆனால் அந்த பணத்தை வந்து நம்ம திருப்பி கொடுப்போம் நம்ம நம்மகிட்ட இருக்கிற பொருளையுமே வந்து அவங்க தான் கொடுத்து வைப்போம் நம்மகிட்ட ஒரு பணம் பொருள் இதாகவே இருக்குன்னா நம்ம அங்கே தான் கொடுத்து வைப்போம் அவங்ககிட்டேயும் நம்ம தேவைக்கு வாங்கிக்குவோம் இது போன்று இது இந்த மாதிரி அவங்கள்கிட்ட கேட்கும்போது பணம் அவங்களுக்கு ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் சரிங்களா அடுத்து வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறாரா மிக சிறப்பு நீங்கள் கடங்காரனே இருக்கிறீங்க அவ்வளோதான் ஒம்பது குரு இருக்கிற அன்பருல பூதா பாருங்கள் சொந்த தொழில் பண்ணியே கணக்காராக இருப்பாங்க ஆனால் வெள்ளையும் சூழலையும் பளிச்சுன்ட்ருப்பாங்க நம்மளுக்கு என்னப்பா ராஜா அப்படி குட்டி அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க நானே ராஜா நானே மந்திரிப்பாங்க ஏன்னா கேட்ட பக்கம் பணம் புறந்துகிட்டே இருக்கும் இவங்க கேட்குற பக்கமெல்லாம் கையில் காசு பணம் புழங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து அந்த காசை கொண்டு போய் இவங்க தொழிலில் போடுவாங்க தொழிலேருந்து விரைதை கொண்டு பண்ணுவாங்க ஏன்னா குருவின் பாறை அப்படி தான் அமைஞ்சிருக்கும் அந்த இடத்துல பத்தாம் மணம் வீக்காக இருக்கும் செக் பண்ணி பாருங்கள் சரியாக இருக்கும் அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுன்னா உங்கள் தந்தை உங்கள் தந்தை வந்து மிக நல்ல கௌரவம் அலச்சரியாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருப்பார் பட் ஆனால் கடலில் இருப்பார் குரு பகவான் நான் சொல்கிற உறவு எல்லாமே கடனில் இருக்கும் ஆனால் நல்லா கௌரவமாக இருக்கும் காசு பணம் புழங்கிட்டு இருக்கும் நீங்கள் வருமா நீங்கள் சம்பாதிக்கிற வருமானத்தை கொண்டு தந்தைகிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் வாங்குங்க தந்தை இல்லாத ஆண்களில் வந்து தந்தை போட்டோ வீட்டில் இருந்ததுன்னா அந்த போட்டோம்னால வச்சு நீங்கள் எடுங்க அது வந்து உங்களுக்கு சிறப்பு பணம் வந்து கொண்டே இருக்கும் பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய மூணாவது குழந்தை ரெண்டு குழந்தை மூணு குழந்தை இருக்குது அந்த மூணாவது குழந்தைகளும் பணத்தை கொடுத்து வாங்கலாம் இது சிறப்பாக இருக்கும் அந்த குழந்தையும் பிற்காலத்தில் வாழ்க்கையில் சிறப்பாக நல்லா இருக்கும் அடுத்து மச்சனை மச்சினச்சின்னு சொல்கிறாங்களா குழந்தையா மார்கள் மச்சனைமாரு இது போன்ற உறவுகள்டையும் நீங்க பணம் கொடுத்து வைக்கலாம் கொடுத்து வச்சு நீங்க வாங்கலாம் இது போன்ற உறவுகள்ட்ட வந்து நெருக்கடியான காலகட்டங்கள போய் கைவிட்டு நீங்க பணம் வேணும்னு கேட்டீங்கன்னா உடனே பணம் உங்களுக்கு தந்துடுவாங்க இது போன்ற உறவுகள் ஆனா இது போன்ற உறவுகளும் வந்து ஏதோ ஒரு வந்து ஒரு விபத்துல ஒரு சில விஷயங்களை வந்து கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க கடன் இருப்பாங்க ஆனா கௌரவமாக நல்லா இருப்பாங்க அடுத்து வந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தொழில் ஸ்தானம் அந்த ஸ்தானம் சொல்லணும்ல பத்து குருவுக்கு அன்றரில் பாருங்க இவங்களுக்கு வந்து மாமியார் வந்து பெரிய அளவில் இருப்பாங்க பெரிய பதவியில் இருப்பாங்க நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க கையில் காசு பணம் குழங்கிட்டே இருக்கும் திருமணம் முடிஞ்ச அன்பர்களுக்கு வந்து இந்த அன்பர்கள் வந்து என்ன பண்ணாலும் கேட்டிங்கன்னா இந்த முறை மாமியார் இருக்கிறாங்க மாமியாரோட நல்ல நல்ல உறவு இணக்கங்களை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களோட பணத்தை கொடுத்து வைப்பதும் அவங்கள்ட்ட வாங்குவதும் அவங்கள்ட்ட கொடுத்து வாங்குறது அதே சமயத்தில் வந்து அந்த மாமியார் அவசரம் நம்மளுக்கு சிரமத்தில் இருக்கிற காலங்களில் அவங்ககிட்ட காசு கடன் வாங்குகிறது இதெல்லாமே வந்து கேட்ட உடனே இல்லைஞ்சுலாம் கொடுப்பாங்க மாமியார் மேலே பாசம் அதிகமாகவே இருக்கும் இது மாமாவுக்கு மட் மாமியார் மட்டும் தான் பொருந்து வாங்கினா அப்பாவோடைய குடும்பம்னு வருதுல்ல ஒன்பதாம் மடங்கு அப்பா அதுக்கு ரெண்டாம் மடங்கு குடும்பம் அப்பாவோட குடும்பம் வரல அது போன்ற உறவுகள் அப்போ அந்த இடத்துல வர்றது எங்கள் அப்பாவோட அக்கா தங்கச்சிருக்காங்களா அத்தை உறவுகள் அவங்ககிட்டயும் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் அவங்கள கொடுத்து வாங்கும் போது உங்களுக்கு வந்து வருமானங்கள் சிறப்பாக இருக்கும் அதே ஆளுக்கிட்ட வந்து நீங்கள் கொடுத்து வைக்கலாம் தேவைப்பட்ட பணம் வாங்கிக்கலாம் கேட்கலாம் கேட்டால் கிடைக்கவும் செய்யும் அடுத்து வந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் இந்த அன்பருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூத்த சகோதரன் தாய் மாமன் சரிங்களா இவங்களுடைய மனைவி மருமகள் மருமகன் இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து பணம் கொடுத்து வச்சு வாங்கினாங்க அப்படின்னாச்சுன்னா சிறப்பாக இருக்கும் குரு பகவான் வந்து பதினோராம் இடத்தில் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் இருக்கிற அன்பர்கள் வந்து இது போல் இருக்கிற அன்பர்கள் தான் அதாவது நல்லா கணக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன் மூத்த சகோதரன் இருக்கிறாங்களா அவங்ககிட்ட வந்து நீ பணம் கொடுத்து வைங்க பணம் கடன் வேணுமா அவங்கள்ட்ட போய் கேளுங்க கிடைக்கும் பணத்தை வந்து கொடுத்து வைங்க வாங்க குடுக்கல் வாங்க வச்சுக்கலாம் சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து தாய் மாமன் தாய்மாமன் அப்படிங்கிற மனைவி தாய்மாமன் மனைவினா அவங்க அத்தையும் எடுத்துக்கலாம் சரிங்களா தாய்மாமன் தாய்மாமன் உறவு இல்லை தாய்மாமன் மனைவி அப்போது அத்தை உறவு வந்து அப்பாவிலேயும் வரும் தாய்மாமன் அம்மா வழியிலேயும் வரும் அம்மா வழியில் வர்ற தாய்மாமன் மனைவி அவங்க கிட்ட நீங்கள் பணம் கொடுத்து வாங்குறது இது போன்ற இது போல் சில விஷயங்களை வந்து நீங்கள் செய்யும்போது கிட்ட வந்து ஒரு பணத்தை கொடுத்து வைக்கிறீங்க திருப்பி வாங்குறீங்க ஒரு தேவை வருது ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இஷ்டாக தேவைப்படுது அவங்களுக்கு கேட்குறோம் அசண்டத்தை கொடுப்பாங்க இருந்தாங்க என் நகை இருக்கிற நீங்கள் பண்ணிடுங்கன்னு கொடுப்பாங்க இதெல்லாம் அவங்க செய்கிற தான் இது அடுத்து வந்து மருமகன் மருமகள் உங்களுக்கு திருமணம் ஆகிட்டு உங்களுக்கு வந்து மருமகன் மருமகள் வந்துட்டாங்க அந்த லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிற அன்பர்கள் வந்து உங்கள் பிள்ளையோட மருமகன் மருமகள் இருக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட வந்தவனே அந்த பணத்தை அங்கே வையுமா அப்படின்னு கொடுத்துருங்க காலில் தேவைப்படும் போது அது வாங்குங்க உங்களுக்கு வந்து பணம் வந்து பெருகி கொண்டே இருக்கும் லாபங்கள் கொண்டே இருக்கும் சரி ஒரு காலகட்டம் பணம் பத்தஞ்சு பத்தல இந்த மாதிரி உங்களுக்கு பணம் தேவையில்லையாச்சும் மாமா நான் தரேன் மாமான்னு சொல்லி அவங்களே நக நட்டத்தை கட்டி கொடுப்பாங்க இது போன்ற உறவுகள்ட்ட தான் நீங்கள் பணம் கேட்கும்போது உங்களுக்கு கிடைக்கும் மற்ற பக்கம் கேட்டீங்க அப்படின்னு வச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ வரும் ரெண்டு வட்டி மூணு வட்டி இப்படி கொண்டு போயிடுவாங்க இது அப்படி இல்லை கொடு கொடுக்கல் வாங்கல் நீங்கள் கேட்குற பணம் வந்து இது போன்ற ஆட்கள்கிட்ட உறவுகள்கிட்ட கேட்கும் தான் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோ போடுறேன் சரிங்களா அடுத்து வந்து லக்னாதிபதி பதினோரு லட்சம் அன்பர்களுக்கு வந்து கல்யாணம் முடியலப்பா எனக்கு மறுமணம் நான் இங்கே போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏன் மறுமணும் இல்லை உங்களுடைய தங்கச்சி பிள்ளை அக்கா பிள்ளை எல்லாம் மருமகன் தானே அந்த பிள்ளைகள்கிட்ட அந்த பணத்தை கொடுத்து அங்கே வையமான வைக்க சொல்லிவிட்டு தேவைப்படும் போது அங்கேருந்து எடுத்து வாங்குங்க இது இப்படியும் செய்வதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து வருமானத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ளலாம் அடுத்து வந்து பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரைஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இந்த அந்த தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிற்காது ஓட்ட வாயில தண்ணி பிடிச்ச மாதிரி இருக்கும் இவங்க தண்ணியை வாலியில் ஓட்ட வாலியில் தண்ணி இறைப்பாங்க கயிறில் இழுக்கு இழுத்து மேலே வரக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு தண்ணி இருக்காது அவ்வளோ தண்ணி கீழே போயிடும் இதான் பேண்டாம் மடங்கு விரையும் அப்போ இந்த இடத்துல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து குருபவன குருபவனும் பணத்தை சேமிக்கலாம் பார்த்தீங்கன்னா படுக்கும்போது முதல்ல நீங்கள் தலையணிக்கு அடியில் பணத்தை வச்சு பழகுங்க உங்களுடைய வருமானங்கள் என்ன வருதோ அந்த வருமானத்தை கொண்டு வந்து உங்கள் தலையணைக்கு அடியில் நீங்கள் படுக்கிற தலையைக்கு அடியில் வந்து பணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெண்ணு வைங்க வாங்கிங்க வந்தவனே ஒன்றும் பீரோ வைக்காதீங்க இதுதான் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டபத்தில் இருக்கு குருபோம் இருக்கிறாங்களா இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழி தாத்தா தந்தை வழி பாட்டி சின்ன மாமியார் தாய் வழி தாத்தா அவங்க இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க கூட பணத்தை கொடுக்கலாம் இந்த காலகட்டத்தில் எல்லாம் தாத்தா வந்து எல்லாம் விளையாடுறாங்களே எங்கே வீட்டில் தாத்தா கிட்ட பாட்டி தரு பணத்தை கொடுத்து வைக்கிறது எல்லாருக்கும் யோசனை இருக்கும் அப்படி இருந்தாலும் சில பேருக்கு வந்து குடும்பத்தில் வந்து தாத்தா பாட்டி இருக்கிறாங்க அவங்க அவங்க வந்து தாய் வழி பாட்டி சாய் தந்தை வழி பாட்டி தாய் வழி பாட்டி சாரி தாய் வழி தாத்தா தந்தை வழி பாட்டி கிட்ட பணத்தை கொடுத்து வைப்பது சிறப்பு சரி அவங்ககிட்ட முடியாது அந்த மாதிரி உறவுகள் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து அவங்க ஃபோட்டோ இருந்ததுன்னா அவங்க ஃபோட்டோவை வீட்டில் வச்சு அந்த போட்டோ முன்னால பணத்தை வச்சு அது சிறப்பு அதாவது தாய் வழி தாத்தா தந்தை வழி பாட்டி கரெக்டாக தெரிஞ்சிடங்க சரி நானும் குழப்பம் நீங்கள் குழம்புலாங்க தாய் வழி தாத்தா தந்தை வழி பாட்டி இந்த இரண்டு உறவுகள் பணம் கொடுத்து வாங்கும்போது சிறப்பாக இருக்கும் அவங்க இல்லை என்ன பண்ணலாம் ரெண்டு ஃபோட்டோ அவங்க போட்டோ இருந்ததுன்னா வச்சு அந்த போட்டோ அப்படின்னால பணத்தை வச்சு வச்சு நீங்கள் எடுங்க உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து சின்ன மாமியார் இருக்கிறாங்கன்னா மாமியாரோட அக்கா தஞ்சிருப்பாங்கள்ல சின்ன மாமியார் தானே அவங்க தங்கச்சுருப்பாங்கள்ல அவங்ககிட்டே நீங்கள் பணம் கொடுத்து கொடு கொடுக்க கொடுக்கல் வாங்க வச்சுக்கலாம் அவங்ககிட்ட பணத்தை கொடுத்து வைக்கலாம் கொடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தேவையின்னு வரும்போது அவங்ககிட்ட கேட்கும்போது உங்களுக்கு பணங்கள் கிடைச்சிக்கொண்டே இருக்கும் இது ஒரு ரகம் அதாவது உங்கள் ராசியில் வந்து குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த தான் உங்களுக்கு வருமானம் வரும் இது இந்த பிறப்பின் அமைப்பு அதுதான் அந்த வருமானம் நல்ல வருமானமாக கெட்ட வருமானமாக முடிவு உங்கள் கையில் சரி இந்த குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு வந்து ஆறு எட்டாம் அதிபதியாகவோ உங்க ராசிக்கு மகா பாவியாக வந்துட்டாரு என்ன பண்ணுவாரு இது போன்ற உறவுகள்கிட்ட வந்து நீங்க கவனமாக பணத்தை கொடுக்கும்போது கவனமாக கொடுக்க வேண்டும் முதல்ல தெரியாத தெரிஞ்சுக்கிடுங்க உதாரணமா சொல்லணும் அப்படின்னு உங்களுடைய குரு இருக்கிற இடத்துல இருந்து அவங்களுடைய குரு அவங்க ஜாதத்தில் வந்து ஒன்னு அஞ்சு உங்களும் இருக்கிறாருன்னா கண்டிப்பா பணம் கொடுத்தீங்கன்னா பணம் கொடுக்கற பணம் திரும்பி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் உங்கள் உங்கள் ஜாத்திலேயே வந்து குரு பகவான் கெட்டு போயிருக்கிறாரு இது போன்ற உறவுகிட்ட பணம் கொடுக்குறோம் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கே குரு பகவான் வந்து ஆறு டைம் சாதி ஆறாம் மட்டம் ஆறாம் இடம் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் எங்கே பணம் கொடுத்து வாங்கினாலும் பிரச்சனை இது தான் செய்யும் அப்போ பணத்தை வந்து நம்ம ஏற்றை கொடுத்து வாங்கணும் ஏற்றை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக நீங்கள் ஒரு முடிவு பண்ணி இதை செய்யலாம் இப்படி செய்யும்போது என்னாகுன்னா உங்களுடைய பணம் உங்களுக்கு தேவைக்கு எப்பப்ப தேவையோ அப்பப்போ அந்தந்த உறவுகள்கிட்ட பணம் வந்து கொண்டே இருக்கும் நான் ஏற்கனவே இந்த சொன்ன வீடியோவில் சொன்ன அனைத்து விஷயத்தையும் நீங்கள் யோசிச்சு யோசிச்சு பாருங்க நீங்கள் வந்து அவசர உதவிக்கு ஏற்ற கையிட்டிக்கிலோ அந்த உறவுகளை நீங்கள் சொன்ன உறவுகள் கண்டிப்பாக இருப்பாங்க அவங்களோட பணம் கிடைச்சிருக்கும் இதுதான் உண்மை இது எல்லாமே என் அனுபவத்தை நான் எடுத்த விஷயத்த ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களுக்கு போர்த்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் சரிங்களா சரி இது போல ஜோதி பரிகாரம் ராசி பரிகாரம் நட்சத்திர பரிகாரம் எல்லாமே வந்து என்னுடைய சேனல்ல நிறைய போட்டிருக்கேன் சேனல் என்னன்னு கேட்டீங்கன்னா சரி அனுபவ ஜோதிடம் போய் பாருங்கள் பயன்பெறுங்கள் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம் நாள் பரிபூர்வமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்